வந்துட்டான்னு கேட்டேன். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு தகவல் தெரியும். வேற வல்லடா வேலை செஞ்சுட்டு இருந்து அதுக்குள்ள இந்த தகவல் தெரியும்.
யாரு கொண்டது என்ன உங்களுக்கு தெரியுமா?
பெரிய பூ அதை அந்த பையன் போட்டாவை கட்டினாங்க. அந்த ஆள் என்ன வேற ஆள் என்ன சொல்றாங்களே.
அதில் உடன் இருந்த குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்யாமல் உடலை, அழகேந்திரனுடைய உடலை வாங்க மாட்டோம். இதற்கு சிபிசிஐடி விசாரணை நடத்த வேண்டும். தமிழக அரசு இந்த கூட்டத்தொடரிலேயே சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு ஒரு சட்டம் இயற்ற வேண்டும். கரிநாடார் போன்றவர்கள் என்னுடைய சாதி பெண்ணை கல்யாணம் செய்தால் வெட்டுவேன், படுகொலை செய்வேன் என்று நேரடியாக பேட்டி கொடுத்ததனுடைய விளைவாக ருத்ரபுராவுடைய உறவினரான மாமா முறையை சேர்ந்த பிரபாகரன் என்கிற ஒரு ரவுடி, அவன் மீது ஒரு 8க்கும் 9க்கும் மேற்பட்ட கொலை வழக்கு இருக்கிறது. கூட்டு பாலியல் வழக்கு அந்த பிரபாகரன் மீது இருக்கிறது. அந்த பிரபாகரனும் சேர்ந்து ஒரு துடிக்க துடிக்க கழுத்தை துண்டா வெட்டி, உடம்ப துண்டா வெட்டி, இவ்வளவு பெரிய காட்டுமிராண்டித்தனமான ஒரு கொலையை வந்து ஈவு இறக்கமில்லாத ஒரு கொலையை ஒருத்தை மட்டும் நிச்சயமா செய்திருக்க முடியாது. அவனுடைய ஆண் உறுப்புலேயே மிதிச்சிருக்காங்க. கண்டிப்பா இது வந்து இந்த கொலைக்கு பின்னாடி அவங்க அப்பா அம்மா தொடர்புல இருக்காங்க. அவங்க அப்பா அம்மாவை கைது செய்யணும்.
இதற்கு முழு முழு காரணமும் இந்துத்துவத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற, பார்ப்பனத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற தான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் தான் இந்த சமூகத்தை இன்றைக்கு சாதிய சமூகமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இன்று காதலித்த குற்றத்திற்காக சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்ட தோழர் அழகேந்திரன்.
அடுத்தபடியாக தோழர் பாகுபலி நாகராஜ் அவர்கள் உரையாற்றுவார்.
விருதுநகர் மாவட்டம் அருகே இருக்கக்கூடிய அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே இருக்கக்கூடிய கோவிலாங்குளம் என்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே மாரிமுத்து என்கிற ஒரு தொழிலாளி, கூலி தொழிலாளி, இவர் தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி. இவரது மகன் அழகேந்திரன் என்கிற 21 வயது இளைஞன். அந்த இளைஞனும் அதே பகுதியை சார்ந்த பள்ளர் சமூகத்தை சார்ந்த சீனிவாசன், ரிட்டையர்டு ஆர்மி, ரிட்டையர்டு இராணுவ வீரருடைய மகள் சீனிவாசனுடைய மகள் ருத்ரப்பிரியா என்பவரும் இருவரும் காதலித்திருக்கிறார்கள். இந்த காதல் விவகாரம் அங்க இருக்கக்கூடிய ருத்ரப்பிரியாவுடைய தாய் குடும்பத்தினருக்கும் ருத்ரப்பிரியாவுடைய உறவினரான மாமா முறையை சேர்ந்த பிரபாகரன் என்கிற ஒரு ரவுடி, அவன் மீது ஒரு 8க்கும் 9க்கும் மேற்பட்ட கொலை வழக்கு இருக்கிறது. கூட்டு பாலியல் வழக்கு அந்த பிரபாகரன் மீது இருக்கிறது. அந்த பிரபாகரனும் சேர்ந்து தொடர்ச்சியாக அழகேந்திரனை பல முறை எச்சரித்திருக்கிறார்கள், மிரட்டி இருக்கிறார்கள், இந்த காதலை கைவிடுமாறு சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் இவர்களுடைய காதல் தொடர்ந்து இருக்கிறது. இந்த நிலையில தான் 24ஆம் தேதி இரவு சரியாக ஒரு 9-10 மணி அளவிலே அழகேந்திரன் எப்போதும் அவனுடைய உறவினர் வீட்டுக்கு செல்வான். உறவினர் வீடு கள்ளுக்குடியில் இருக்கக்கூடிய அழகர் என்பவர் அவருடைய உறவினர். கள்ளிக்குடிக்கு சென்று அந்த உறவினர் வீட்டுக்கு அங்கே இரவு தங்க போய் உணவு அருந்து விட்டு அங்கே தங்கலாம் என்று சென்றிருக்கிறான். அப்போது பிரபாகரன் தொடர்ச்சியாக அழகேந்திரனுக்கு தொடர்பு போனிலே தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டே இருந்திருக்கின்றான். அதை இந்த பிரபாகரன் என்னை, இந்த அண்ணன் என்னை கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய உறவினருக்கெல்லாம் காட்டி அழகருடைய மகன் குடும்பத்தினர் எல்லார்ட்டையும் பிரபாகரனை கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லி இருக்கார். நான் போகிறேன், அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரபாகரன் அழைத்தது ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும், காதலுக்காக உதவி செய்வாருன்னு நம்பி பிரபாகரன் இருக்கும் இடத்துக்கு போயிருக்கான். நீ வான்னு சொன்னதுனால கள்ளுக்குடி காவல் நிலையத்தில் கள்ளுக்குடி பக்கத்தில் கூடிய ஒரு பஸ் ஸ்டாப்பு, அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பிரபாகரனை தேடி இவன் கூப்பிட்ட இடத்துல போயிருக்கான். அழகேந்திரன் போயிருக்கான். அந்த இடத்துல இருந்து அன்னைக்கு இரவு போன பையன் பிரபாகரன் அழகேந்திரனை தன்னுடைய வாகனத்துல, இருசக்கர வாகனத்துல அழைத்து சென்றிருக்கான். வா பேசிக்கிறோம் ஏதோ சொல்லி கூப்பிட்டு போயிருக்கான். இதை நேரடியாக அவருடைய அழகருடைய பையனும் பார்த்துருக்கான், அவர் கூட்டு போனதை. அன்று இரவு போனவங்க அதுக்கப்புறம் அந்த பையன் திரும்பி வரவே இல்லை. பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் நேற்று வந்து அன்றைக்கு வந்து மறுநாளே காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. அருப்புக்கோட்டை தாலுகா காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரை அவர்கள் ஏற்க மறுத்து நீங்கள் கள்ளிக்குடிக்கு போங்க, அங்கதான் உங்க பையன் காணாம போயிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. கள்ளிக்குடிக்கு போய் புகார் கொடுத்தப்ப நீங்க வந்து இரவு 1 மணி, அன்று இரவு 1 மணி நீங்க வந்து காலையில வாங்க பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி காலையில வரலாம்னு சொல்லிட்டு அவங்க இரவு போயிடுறாங்க. நேற்று காலையில 8 மணிக்கு உங்களுடைய மகன் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறான், நீங்க சத்திரப்படி காவல் நிலையத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஊராட்சி தலைவர், கோவிலாங்குளம் ஊராட்சி தலைவர் தான் இவங்களுக்கு இப்போ தகவல் கொடுத்துருக்காரு. அந்த அடிப்படையில் அங்கே போய் சத்திரக்குடி காவல் நிலையத்தில் விசாரிக்கும் போது நீங்க வந்து பாடி வந்து அரசு மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க, ஒருத்தன் சரண்டர் ஆயிட்டான், கொலை செஞ்சவன் சரண்டர் ஆயிட்டான், நீங்க பாடியை வாங்கிருங்க. நேத்துல இருந்து பெற்றோர்களை காவல்துறை அதிகாரிகளும் அங்க இருக்கக்கூடிய கோவிலாங்குளத்தை சேர்ந்த சில சாதி இந்துக்களும் பெற்றோர்களை தொல்லை கொடுத்துக்கிட்டே கொண்டிருக்காங்க. இந்த தகவல் தமிழ் புலிகள் கட்சி நிர்வாகிகள் எங்களுக்கு தெரிந்தவுடன் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே ஒரு முற்றுகை போராட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நேர்முக உதவியாளரையும் நாங்கள் நேற்று சந்தித்தோம். மாவட்ட ஆட்சியரை சந்திக்க முடியவில்லை, அவருடைய உதவியாளரிடம் முறையிட்டோம். காவல்துறைக்கு பரிந்துரை செய்ததா சொன்னாங்க. எஸ்பியை பார்த்தோம், எஸ்பி அங்கே இல்லை, எஸ்பி இன்ஸ்பெக்டரை பார்த்து அவரும் எஸ்பி நாலேஜுக்கு போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா
இல்ல, அது ஒருத்தர் தான் செத்தாரா? அது எப்படி கொலை போறீங்க?
அதுதான்
சரண்டர் ஆயிட்டாரு, அதுக்கு மேல வேற ஏதாவது தொடர்பு இருக்கான்னு?
கண்டிப்பா இது வந்து இந்த கொலைக்கு பின்னாடி அவங்க அப்பா அம்மா தொடர்புல இருக்காங்க. அவங்க அப்பா அம்மாவை கைது செய்யணும்.
யாரோட அப்பா அம்மா?
அந்த பொண்ணோட ருத்ரபிரியாவுடைய குடும்ப அப்பா அம்மாவை உடனடியாக கைது செய்ய வேண்டும். பிரபாகரன் மட்டுமே இந்த கொலையை செய்திருக்க முடியாது. ஒரு துடிக்க துடிக்க கழுத்தை துண்டா வெட்டி, உடம்ப துண்டா வெட்டி, இவ்வளவு பெரிய காட்டுமிராண்டித்தனமான ஒரு கொலையை வந்து ஈவு இறக்கமில்லாத ஒரு கொலையை ஒருத்தை மட்டும் நிச்சயமா செய்திருக்க முடியாது. அவனுடைய ஆண் உறுப்புலேயே மிதிச்சிருக்காங்க.
அவனுடைய உறுப்பு சிதைஞ்சிருக்கு, அவனுடைய முகம் சிதைஞ்சிருக்கு. மிக கொடூரமான மனித சமுதாயம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சமுதாயம். இந்த கொலைக்கு சாதி வெறியர்கள் தொடர்ச்சியாக ஊக்கப்படுத்துறதா காரணம். ஹரிநாடார் போன்றவர்கள் என்னுடைய சாதி பெண்ணை கல்யாணம் செய்தால் வெட்டுவேன், படுகொலை செய்வேன் என்று நேரடியாக பேட்டி கொடுத்ததனுடைய விளைவாக ராமதாஸ் போன்றவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் இந்த சாதி ஆணவ படுகொலை ஊக்கப்படுத்தியதன் விளைவாக தமிழ்நாட்டில, இந்தியாவில தொடர்ச்சியாக சாதி ஆணவ படுகொலை நடந்து கொண்டே இருக்கிறது. இது முற்றுப்புள்ளி வைக்கவே முடியல. ஒவ்வொரு சாதிக்குள்ளும் நடக்கிறது. பிற்படுத்தப்பட்ட சாதிக்குள்ளும் இந்த சாதி ஆணவ படுகொலை நடக்கிறது. தாழ்த்தப்பட்ட சாதிக்குள்ளும் இந்த சாதி ஆணவ படுகொலை நடக்கிறது. தாழ்த்தப்பட்ட சாதியும் பிற்படுத்தப்பட்ட சாதியும் காதலித்தால் கூட அதுவும் ஆணவ படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த படுகொலை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது ஒரு ஆள் செய்யவே இல்லை. இதற்கு சிபிசிஐடி விசாரணை நடத்த வேண்டும். தமிழக அரசு இந்த கூட்டத்தொடரிலேயே சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு ஒரு சட்டம் இயற்ற வேண்டும், சட்டம் இயற்ற வேண்டும். இது நாடாளுமன்ற அளவிலே கூட இதற்கு சட்டம் இயற்ற வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக காங்கிரஸ் ஆட்சியிலே ப. சிதம்பரம் அவர்கள் அவருடைய முயற்சியிலே நாடாளுமன்றத்திலே சாதி ஆணவ படுகொலை தடுப்பதற்கு நாங்கள் சட்டம் இயற்றுவோம் என்று சொன்னார். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போது அந்த ஆட்சி நிறைவடைந்து விட்டது. ஆனால் இந்த மோடி அரசு, 10 ஆண்டு கால மோடி அரசு தொடர்ச்சியாக எங்களை போன்ற ஜனநாயக சக்திகள் நாடாளுமன்றத்திலும் இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கும்பல் இந்த சட்டத்தை அனுமதிக்கவே மாட்டாங்க இன்றைக்கு வரை. ஆகவேதான் சொல்றோம், கூட்டத்தொடரிலேயே நீங்கள் வந்து சட்டத்தை தமிழக சட்டமன்றத்திலே சட்டம் இயற்ற வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துகிறோம். உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். இந்த படுகொலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும்.
அதிகாரிகள் வந்து என்ன சொல்றாங்க? பாடியை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா?
நிச்சயமாக உண்மையான இன்னும் அதில் உடன் இருந்த குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்யாமல் உடலை, அழகேந்திரனுடைய உடலை வாங்க மாட்டோம். அழகேந்திரனுடைய உடல் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தான் இருக்கிறது. அவருடைய முகத்தை பார்க்க முடியவில்லை, அவருடைய உடலை பார்க்க முடியல. ஆணுறுப்பையெல்லாம் சிதைச்சிருக்காங்க. கொடூரமான கொலை, இது ஏற்கவே முடியாது. இதற்கு சாதி தலைவர்கள் ஊக்கப்படுத்தியனுடைய விளைவு தான் இந்த படுகொலைக்கு காரணம். ஆகவே இந்த மாதிரி பேட்டி ஏற்கனவே நேர்காணலில் பேட்டி கொடுத்தவர்கள் மீதும் வழக்கு போட வேண்டும், அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் எப்போது பேட்டி கொடுத்திருந்தாலும் சரி, அல்லது ஒரு வருடம் 2 வருஷம் முன்னாடி பேட்டி கொடுத்தாலும் சரி, அவருடைய பேசியனுடைய விளைவு, அவருடைய ஊக்கப்படுத்திய விளைவு இன்றைக்கு வரை தமிழ்நாட்டிலே சாதி ஆணவ படுகொலை தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த கொலை ஏற்கவே முடியாது. சாதாரண கூலி வேலை, அவன் என்ன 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 தப்பு தவறு பண்ணிட்டான்? ஒரு ஆணும் பெண்ணும் சட்டப்படி காதலிக்கலாம் என்று அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த ஒரு தடையும் இல்லை. ஆனால் அரசியலமைப்பு சட்டமே நமக்கு வழங்கி இருக்கிறது. இது இயற்கையான ஒன்றை, இது இப்படிப்பட்ட ஈவிரக்கமில்லாத கொலையை செய்தவர்களை கண்டிப்பாக ஒரு விடவே கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. சிபிசிஐடி விசாரணை இந்த கொலைக்கு தமிழக அரசு உத்தரவிட வேண்டும்.
தெரியாது. என் பேரன் நடக்கிறது போறது வர்றது எதுவுமே தெரியாது. நீ அவன் சாக வந்து தெரியும், இப்படி செஞ்சிருக்கேன் அப்படி செஞ்சிருக்கேன், இப்படி போனேன் அப்படி போனான்னு இன்னைக்கு தான் சொல்றாங்க. இந்த மேட்ரு எப்பயுமே எங்களுக்கு எப்பயுமே தெரியாது. ஏற்கனவே தெரிஞ்சா நாங்கள் தட்டி கொடுத்துருப்போம், போகாதடா வராதுன்னு சொல்லியிருப்போம். எங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாது.
திங்கக்கிழமை பொலிசாய 5 மணி போல 50 ரூபா வாங்கிட்டு போனேன். குடுவாட்டி நான் போயிட்டு ஊர் ஒரு சோழி இருக்கு போயிட்டு வரேன், வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனேன். வந்தேன். போயிட்டு அப்படி எங்கள் அக்கா அங்கே வீட்டில் கள்ளுக்குடியில் இருக்கு, அங்கே போயிருக்கேன் மயன் வீட்டுக்கு. அங்கே போயிட்டு அங்கே போனேன் வந்தேன். போய் 12 மணியை போல் அவங்க யாரோ வந்து கூப்பிட்டுருக்காங்க, ஆடா வேலை இருக்குது, டீசன் போடணும், வண்டி சம பண்ணணும் அப்படின்ட்டு ஏற்கனவே கூப்பிட்டுருக்காங்க. ஏற்கனவே அவனை கூப்பிட்டு வேலை செஞ்சுருக்காங்க. அவருக்கு அதை நம்பி போயிட்டான். கூப்பிடவும் போகவும் அப்படியே 12 மணி கழிச்சு காலையில் எங்கள் அக்கா வேற ஃபோன் போட்டேன், இந்த மாதிரி அண்ணன் வேலைக்கு போயிருந்து போனேன் வந்துட்டான்னு கேட்டான். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு தகவல் தெரியும், வேற வல்லடா வேலை செஞ்சுட்டு இருந்து அதுக்குள்ள இந்த தகவல் தெரியும்.
யாரு கொன்னது என்ன உங்களுக்கு தெரியுமா?
தெரிய அதுக்கு அந்த பையன் போட்டாவை கட்டுனாங்க. அந்த ஆள் என்ன பேராக என்ன சொல்கிறாங்களே, அந்த பையனை கூப்பிட்டு போச்சான். ஒரு பையன் வந்து கூப்பிட்டு போனான்.
சரி சரி.
அது அப்புறம் யாரு எவன்னு தெரியாது.
கொண்டது யாருன்னு தெரியாதா?
அவங்க தான் கூப்பிட்டு போனாங்க. அந்த பிள்ளைய காதல் பண்றியா, பிள்ளையோட வீட்டு ஆளுங்க தான் கூப்பிட்டு போயிருக்காங்க.
பிள்ளையோட அப்பா சொந்தக்காரங்களா? அவங்க கொடுத்தாங்களா?
ஆமாம், அவங்க தான் கூப்பிட்டு போயிருக்காங்க. பிள்ளையோட ஏற்கனவே மயனை பேரனை அரட்டி விட்டான்னு செஞ்சோம், கேட்க மாட்டேன்ட்டியா அப்படின்ட்டுலாம் இப்போத்தான் பேசுகிறாங்க.
சரி சரி.
அப்படின்னு தெரியாது, ஏற்கனவே தெரியாதுங்க சார். ஆமாம், இது மேட்ரு, இந்த இது மேட்ரு, வேற ஒன்றும்
போலீஸ் என்ன சொல்றாங்க உங்ககிட்ட?
போலீஸுக்கு நான் போல, என் மகன் மருமகன் போனாங்க.
சரி,
அதுதான் ஒன்று நம்மளுக்கு தெரியும், வேறு எதுவும் தெரியும்.
எதுவும் தெரியாதா? எப்படி என்ன உங்களுக்கு தகவல் யார் கொடுத்தா?
தகவல்
சும்மா சொல்லுங்க.
வந்து மருமக வந்து கொஞ்சம் பேசினாங்க. நான் வேலைக்கு போயிட்டேன்.
சரி.
வரவு நான் சேர்ந்து வந்தேன், இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது வேறு எதுவும்.
இந்த சாதி ஆணவ கொலையின் மூலமாக தெள்ளம் தெளிவாக தெரிகின்றது. தியாக இம்மானுவேல் சேகரனை சாதி ஒழிப்பு களத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட தியாக இம்மானுவேல் சேகரனை படத்தை போட்டுக்கொண்டு ஆரம்ப காலகட்டத்தில் ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் சாதி ஒழிப்பே இந்த சமூகத்தை விடுதலை செய்யும் என்று போராடிய இந்த சமூகத்தை இன்றைக்கு எந்த அளவிற்கு பார்ப்பனியத்திற்கும் இந்துத்துவத்திற்கும் தள்ளப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், இந்த பள்ளர் சமூகமானது இதற்கு முழு முழு காரணமும் இந்துத்துவத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற, பார்ப்பனத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் தான் இந்த சமூகத்தை இன்றைக்கு சாதிய சமூகமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த வகையில இன்றைக்கு விருதுநகர் மாவட்டம் மட்டுமல்ல, குறிப்பாக தென் மாவட்டங்களிலே இன்னும் சாதிய கொடுமைகள் தலைவிரித்தாடி கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா என்று எண்ணி பார்த்தால் இங்கே காவல்துறையும், இங்கே காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்ற நிர்வாகத்துறையும் உளவுத்துறையும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றதா?